மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். கனடாவில் நடக்கப் போகின்ற தேர்தலில் இந்தியா தலையிடுவதாக மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, சீனா முதலாவதாகவும் இந்தியா இரண்டாவதாகவும், அதன் பின்னணியில் பாகிஸ்தான், ரஷ்யா போன்ற நாடுகள் கனடாவில் நடக்கப் போகின்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் தலையீடும் குறுக்கிடுவதுமாக தற்போது அங்கிருக்கக்கூடிய கனடா நீதிபதியான மேரி ஜோஸ் ஹாக் தலைமையிலான குழு இப்போது தெரிவித்திருக்கிறது. அதாவது அங்கிருக்கக்கூடிய இந்திய ஆதரவாளர்களுக்கு பணம் செலுத்துவது, இந்திய ஆதரவு அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து அவர்களை தங்கள் வசம் கையில் வைப்பதற்கான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்தப்படுகிறது. அதன் பின்பு இந்தியா, சீனா மட்டுமல்ல, இதன் பின்னணியில் ரஷ்யா, பாகிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளும் இருக்கின்றன. இதில் மிகப்பெரிய அளவில் என்னவென்றால், சட்டவிரோதமாக காலிஸ்தானி ஆதரவாளர்களையும் சட்டபூர்வமாக குடியேறியுள்ள காலிஸ்தான் ஆதரவாளர்களையும் வேறுபடுத்த பார்க்கிறது இந்தியா என்கிறதையும் மிகப்பெரிய அளவில் தெளிவாக கூறுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்தியா தனது தூதரக அதிகாரிகள் மூலமாகவும் ரகசிய ஏஜென்ட்கள் மூலமாகவும் இதே போன்ற செயல்களை இந்த பணப்பட்டுவாடாக்களை மிகப்பெரிய அளவில் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே ட்ரூடோவிற்கு தனது கட்சியில் இருக்கக்கூடியவர்களே ஆதரவாளர்கள் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தனியே நிறுத்தப்பட்டு அதன் பின்பு பதவி விலகச் செய்து தற்போது மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்ட தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய வேளையில் இந்தியா அதனை எந்த அளவிற்கு தங்கள் வசம் சாய்த்துக் கொள்ளலாம் என்றும், ஏற்கனவே கனடாவிற்கும் இந்தியாவிற்கும் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. காலிஸ்தானி பிரிவினைவாதிகள், குறிப்பாக சீக்கிய பிரிவினைவாதிகள் சில பேர் அங்கிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களை தாக்குதல் செய்வதும் அதற்கு இந்தியா பதிலடி கொடுப்பதும், நஜார் என்ற நபரை படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் அதனுடைய விரிசலினுடைய ஒரு பாகமாக பார்க்கப்படுகிறது. சீக்கிய காலிஸ்தானிகளுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு அளிப்பதாக, கனடா அவர்களுடன் ஒத்து சேர்ந்து நிற்பதாக அல்லது அவர்களுக்கு ஒத்துழைப்பதாக கூறி இந்தியா குற்றம் சாட்டிய பிறகும், ஆனால் இந்தியா தான் இது போன்ற மோசமான செயல்பாடுகளை செய்து வருகிறது என்று கனடா திரும்ப குற்றச்சாட்டவும் மிகப்பெரிய அளவில் வார்த்தை போர் மூல மிகப்பெரிய அளவில் விரிசல் அடைந்திருக்கிறது கனடா இந்தியா உறவுகளில். ஆனால் இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு அக்குழு மிகப்பெரிய அளவில் ஆதாரங்கள் எதுவும் இதுவரை சமர்ப்பிக்கவில்லை. அதாவது இந்தியா பணம் அளித்திருக்கிறது என்றோ பணப்பட்டுவாடா நடந்திருக்கிறதோ என்கின்ற விஷயத்தில் எந்த ஒரு ஆதாரங்களையும் இதுவரை சமர்ப்பிக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்தியா கனடா நாடுகளுக்கு இடையேயான உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோ அப்படிங்கிறவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து அதற்கு அடுத்த கட்டமாக தேர்தல் நடக்கப் போகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த குற்றச்சாட்டுக்கு இந்திய வெளியுறவு தரப்பில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளும் மறுப்புகளும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் இரு நாடுகளுக்கும் இடையான விரிசல் வேறு மாதிரியாக சென்று கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கனடா தேர்தலில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள், யார் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் வருகின்ற நாட்களில் பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.